ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மலை சீனாபுரம்ங்கிற இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே அமைஞ்சிருக்கு. வீடை விட்டு வெளியில் வந்தோம்னா பஸ் ஸ்டாப் இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா எட்டு வருஷம் ஆகுது. செங்கல் மற்றும் மணலால் கட்டப்பட்ட கட்டிடம். ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்து இந்த வீடு வந்து எடுத்திருக்காங்க. வீடு பார்த்தோம்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. ரெடி கேஷ்க்கு Negotiable இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.